ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் செய்கிற தவறு அந்த நாட்டோட எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும். சில நேரம் அந்த நாட்டோட வரலாறையை மாற்றி அமைக்கும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கு உதாரணமாக நீங்கள் யாரை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் சொல்லலாம். இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கினை சொல்லலாம். இந்த ரெண்டு பேர் செய்கிற ஒரு தவறால இதில் யார் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டு மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இதில் அமெரிக்கா கொஞ்சம் விலகி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நேரடியாக பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா, உக்ரைனில் அந்த அதிபராக இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கி செய்கிற தவறுல அந்த நாட்டு மக்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அது குறித்த வீடியோ தான் நாம பார்க்க போறோம். எல்லாருக்குமே திடீர்னு ஒரு கேள்வி வருது, என்ன நல்லா தானே போயிட்டு இருந்தது, உக்ரைன் வார்லாம் ரொம்ப அந்த அளவுக்கு தீவிரமா போகல, ஏன் திடீர்னு தீவிரமா போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனிப்பட்ட நபர் செய்கிற தவறுல இருந்தா இந்த போரோட உச்சக்கட்டம் அடைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நடந்தது அப்படிங்கறத மட்டும் தெளிவா சொல்றேன். அதாவது ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வந்து ஒரு கையெழுத்துறாரு. அங்கதான் பிரச்சனை அதிகமாகுது. போர் வந்து உச்சக்கட்டத்தை அடையிறதுக்கு அவர் போட்ட கையெழுத்து தான் முதல் காரணங்க. என்ன கையெழுத்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அதி தூரம், அதாவது ரொம்ப தூரமா போய் தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணை. அதை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ஏடிஎஸ்சிஎம்எஸ் அப்படின்னு அந்த ஏவுகணையை சொல்றாங்க. அந்த ஏவுகணை என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி சென்று, அதாவது ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் சென்று அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு ஏவுகணை. இந்த ஏவுகணையை உக்ரைனுக்கு இதுவரைக்கும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்துல அமெரிக்கா வந்து அந்த ஏடிஎஸ்சிஎம்எஸ் அப்படிங்கிற ஏவுகணை தொழில்நுட்பத்தை என்ன பண்றாங்கன்னா உக்ரைன் கொடுக்குறாங்க. கொடுக்கறது மட்டும் இல்லாம நீ ரஷ்யாவுக்கு எதிராக அந்த ஏவுகணை தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்துட்றாங்க. இது அறிவிச்ச அடுத்த செகண்ட் ரஷ்யா ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட நாட்டு மேல தாக்குதல் நடத்துற நாடுகள் மேல அணு ஆயுத தாக்குதல் நடத்துவோம் அப்படின்ட்டு ஒரு பகிரங்கமா மிரட்டல் விடுக்கிறாங்க. போர் வந்து உச்சக்கட்டத்தை நோக்கி செல்ல ஆரம்பிக்குது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அமெரிக்காவோட கையெழுத்தும் உக்ரைனுக்கு நேரடியாக உதவி செஞ்ச இந்த ஒரு விஷயமும். இந்த ஏவுகணை திட்டத்தை ரஷ்யாவுக்கு எதிராக நீங்க தாக்குதல் நடத்தலாம்னு சொன்ன மறு மறுகணமே உக்ரைன் என்ன பண்றாங்க, அந்த ஏவுகணையை கிட்டத்தட்ட ஆறு ஏவுகணைகள் ரஷ்யா மேல ஏவப்படுது. அந்த ஏடிஎஸ்இஎம்எஸ் கூடிய அந்த ஏவுகணையை வச்சு ரஷ்யாவை தாக்குறாங்க. அதுல அஞ்சு ஏவுகணையை ரஷ்யா வந்து துவம்சம் பண்ணிடுறாங்க. ஒரு ஏவுகணை ரஷ்யாவோட ஒரு குறிப்பிட்ட பகுதியில் விழுந்திருக்கு. அதுல எந்த அளவுக்கு பாதிப்பு இருந்தது அப்படிங்கிற தகவல் முழுமையா கிடைக்கல. ஆனா அதுல அஞ்சு ஏவுகணைகள் ரஷ்யா துவம்சம் பண்ணிருக்கு அப்படிங்கறத மட்டும் கிடைச்ச தகவல். R S twenty six I C B M, அதாவது இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிஸ்டமோட தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் கிலோ எடை கொண்ட இந்த ஏவுகணையில வந்து கிட்டத்தட்ட எண்ணூறு கிலோ எடை பொருட்கள் கொண்ட அணு ஆயுதங்களை தாங்கி சென்று குறிப்பிட்ட இடம், எந்த இடத்தை ஏம் பண்ணி அடிக்கணுமோ கரெக்டா அந்த இடத்தை ஏம் பண்ணி அடிக்கக்கூடிய ஒரு சிஸ்டம். இதையும் தாண்டி இது மற்ற ஏவுகணைகள் மாரி பாஞ்சு போகிறது இல்லை. கிட்டத்தட்ட ஐயாயிரம் கிலோமீட்டர் தூரத்துல ஒரு ராக்கெட் சிஸ்டம் மாதிரி, எப்படி நீங்க ராக்கெட்ல வந்து இப்படி ஃபயர் ஆகி ஸ்டார்ட் பண்ணி எப்படி ஒவ்வொரு ஸ்டேஜா அடுத்தடுத்த ஸ்டேஜ் போய் ஒரு பர்டிகுலரா ஒரு சேட்டலைட் எப்படி நிலைநிறுத்துறாங்களோ அதே மாதிரி இந்த ஏவுகணை சிஸ்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்டேஜா போயிட்டு எந்த இடத்தவே பக்காவா அட்டாக் பண்ணுமோ சூப்பரா போய் அட்டாக் பண்ற ஒரு சிஸ்டம். இதுல ஒரு பெரிய ஒரு பலம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, எதிரியோட கண்களுக்கு கடைசி வரைக்கும் இந்த ஏவுகணையை பார்க்கவே முடியாது. ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல, ஒரு செகண்டுக்கே கிட்டத்தட்ட ஏழுல இருந்து பத்து மைல் வரைக்கும் டிராவல் பண்ணக்கூடிய, அதோட வேகம் வந்து அந்த ஒரு செகண்டுக்கு ஏழுல இருந்து பத்து மைல் தூரத்துக்கு வேகமா பயணிக்கக்கூடிய ராக்கெட். அதுதான் தற்பொழுது ரஷ்யா கையில் எடுத்திருக்கு. இதை எப்படி கையில் எடுத்திருக்காங்க பாத்தீங்கன்னா, இதை சோதிக்கக்கூடிய ஒரு இடமா இந்த ஏவுகணையை, இந்த I C B M ஒரு சோதிக்கக்கூடிய இடமா தற்பொழுது உக்ரைனா யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த A T A C M S ஏவுகணை ஏவுன அடுத்த செகண்ட்ல ரஷ்யா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த ஆர் எஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் ஐசிபிஎம்ங்கிற இந்த ஏவுகணையை உக்ரைன்ல தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த ஏவுகணைகளை ஒன்று இல்ல ரெண்டு இல்ல ஆறு ஏவுகணையை ரஷ்யா உக்ரைன் மேல ஏவி இருக்கிறாங்க. ஆனா இதுல உக்ரைன்ல எந்தெந்த இடங்கள்ல பாதிப்பாச்சு, அதோட பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறது இன்னும் வரைக்கும் விஷயம் வெளி வரல. ஒரு சில நாட்கள்ல அந்த தாக்குதலோட பாதிப்பு உக்ரைன்ல எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறத நம்ம இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சுக்க முடியும். இதுல குறிப்பா நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம், உக்ரைன் மேல இந்த I C B M attack பண்ணதுக்கான முதல் ரீசன் உக்ரைன் மேல பயம் வர்றதுக்காக இல்லை. இந்த தாக்குதல் வந்து முழுக்க முழுக்க யார் யாரெல்லாம் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்றாங்களோ, குறிப்பா அந்த நேட்டோ நாடுகள் இருக்கு இல்லையா, இந்த நாடுகளை கதிகலங்க வைக்கிறதா ரஷ்யாவோட அடுத்த கட்ட டார்கெட்டா இதை டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காங்க. ஏன்னா இந்த ராக்கெட்டோட பலம் வந்து அந்த மாதிரியானது. இந்த ஏவுகணை தாக்கி அழிக்கிறாங்க அப்படின்னா இதோட பாதிப்பு வந்து பல மடங்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இதுல உள்ள டெக்னாலஜி அந்த மாதிரி. கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் கிலோமீட்டர் ரொம்பவே அசால்ட்டா போய் ஈஸியா அட்டாக் பண்ணும். எதிரிகளால நினைச்சா கூட இந்த ஏவுகணையை தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜி கொண்ட ஒரு மிகப்பெரிய ஏவுகணை. அதைத்தான் இப்போ ரஷ்யா ஒரு சோதனை முயற்சியா உக்ரைன் மேல தாக்கியிருக்காங்க. இப்போ இதோட உக்ரைன் நிறுத்திச்சா பரவாயில்ல, இப்போ மறுபடியும் இந்த தலைவர்கள் அடுத்து ஒரு தப்பு பண்றாங்க. அடுத்ததா மறுபடியும் ஜோ பைடன் ஒரு தவறு பண்றாரு. உக்ரைனுக்கு நாங்க கன்னி வெடிகளை வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ கன்னி வெடிகள் கொடுத்தாங்கன்னா ஏற்கனவே ஒரு A T A C M S அப்படிங்கிற ஒரு மிசைல் சிஸ்டம் கொடுத்ததுக்கே ரஷ்யா மிகப்பெரிய தாக்குதல், ஏவுகணை தாக்குதல் நடத்திருக்குது. அது உக்ரைன் இல்ல, அது ஐந்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் செல்லக்கூடிய, நினைச்சா நேட்டோ நாடுகள், அதாவது இந்த நேட்டோ நாடுகள் எத்தனை நாடுகள் இருந்தாலும் அங்க போய் அடிக்கிற அளவுக்கு இது பலம் வாய்ந்த ரொம்பவே ஃபாஸ்டான டெக்னாலஜி கொண்ட ஒரு முக்கியமான ஒரு மிசைல் சிஸ்டம். இதை வச்சு ஈஸியாக பயம் காட்டியிருக்காங்க. இப்போ மறுபடியும் கன்னி வெடிகள் கொடுத்து மிரட்டினாங்கன்னா அதுக்கடுத்து ரஷ்யா என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்கும்போது இன்னும் அதை விட டெக்னாலஜி நிறைய மிசைல் சிஸ்டம் ரஷ்யா கிட்ட இருக்குது. அதை யூஸ் பண்ணாங்க அப்படின்னா இதே தவிர மீண்டும் மீண்டும் உக்ரைனும் அமெரிக்காவும் செய்து கொண்டே இருந்தால் அடுத்ததாக உக்ரைன்கிறது வரைபடத்தில் பெரும்பாலான பகுதிகள் ரஷ்யா கிட்ட ரொம்பவே எளிதாக வந்துடும். இதுக்கு முக்கியமா காரணம் என்ன, எதனால அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இப்படி முடிவு எடுக்கிறார் அப்படிங்கிறது உங்களோட கேள்வி. அதுக்கான விடையை நான் சொல்றேன். பொதுவாகவே அமெரிக்க அதிபராக அடுத்து வரக்கூடிய ட்ரம்ப் வந்து ஏற்கனவே வார்ன் பண்ணியிருக்காரு. அதாவது அமெரிக்க பொருளாதாரத்தில் வர்ற பெரும் பங்கு அமெரிக்க மக்களோட பெரும் உழைப்பு, அமெரிக்க மக்கள் அமெரிக்க அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த வரி, எத்தனையோ டாக்ஸ் கட்டுறாங்களே, எத்தனையோ டாலருக்கு டாக்ஸ் கட்டுறாங்க, இது எல்லாத்தையும் இத்தனை உழைப்பையும் கொண்டு எங்க கொடுக்கிறாரு அப்படின்னா ஜோ பைடன் உக்ரைனுக்கு கொடுக்கிறாரு. பல பில்லியன் டாலர் உக்ரைனுக்காக செலவழிக்கிறார். இதனால அமெரிக்க பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பாதிப்பு. முதல்ல இதைத்தான் ட்ரம்ப் சொல்றாரு. அமெரிக்காவோட பொருளாதாரத்தில் பெரும்பங்கு உக்ரைன் கொடுத்தாங்கன்னா அமெரிக்க மக்களுக்குன்னு என்ன இருக்கு, அந்த மக்களோட உழைப்பு என்ன ஆகுது, அங்க மக்கள் கட்டுற வரி என்ன ஆகுது, அந்த மக்களுக்கான பணம் வந்து மக்களுக்கு தான் செலவு பண்ணும், ஏன் உக்ரைனுக்காக செலவு பண்ணும் அப்படிங்கிறத ஏற்கனவே கேள்வியா எழுப்பியிருக்கிறாரு. அதனால நிச்சயமா இந்த போர் வந்து அடுத்த அதிபராக வரக்கூடிய ட்ரம்ப் அதிபராக வரும்போது இந்த போர் வந்து உக்ரைனுக்கு செய்யக்கூடிய உதவிகள் எல்லாம் ஸ்டாப் பண்ணி உக்ரைன் தனித்து விடப்படும். அமெரிக்கா மாதிரி தைரியமா மற்ற நேட்டோ நாடுகள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா நிச்சயமா பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரஷ்யா மேல ஒரு பயம் இருக்கும். ரஷ்யாவோட தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு வேகமானது, எந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜி எந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்டா முன்னேறின ஒரு நாடு, அதுகிட்ட இருக்கிற டெக்னாலஜி, அவங்க கிட்ட இருக்கிற ராணுவ பலம் எல்லாமே மற்ற நாடுகளுக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணும்போது நாளைக்கு அமெரிக்க உதவிகள் நிறுத்தப்பட்டால் உக்ரைன் வந்து தனித்து விடப்படும். அப்போ உக்ரைன்கிட்ட ராணுவ பலமும் கிடையாது, டெக்னாலஜி வெப்பன்ஸ் பெருசா எதுவுமே இல்லாத ஒரு உக்ரைன் ரஷ்யாவோட தாக்குதலை எப்படி எதிர்கொள்ள போறாங்கிறத நினைக்கும் போதே ரஷ்யாவை விட உக்ரைன் வந்து ரொம்ப பயத்துல இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்க எதுவுமே இல்லாம மற்ற நாட்டோட உதவியை எதிர்பார்த்து இங்க போர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா ரஷ்யா யாரோட உதவி இல்லாம தன்னோட சொந்த முயற்சியில இறங்கி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ரஷ்யா மிகப்பெரிய பலம் வாய்ந்த ரஷ்யாவை ஒரு ஆயுத பலமும் இல்லாம ராணுவ பலமும் இல்லாம உக்ரைன் அதிபர் ஒரு தவறான முடிவெடுத்து மீண்டும் மீண்டும் ஒரே தவறை திருப்பி திருப்பி பண்ணி அந்த நாட்டை எந்த அளவுக்கு கடுமையான வீழ்ச்சி கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு அந்த நாட்டை உக்ரைனை வீழ்ச்சி அடைய வச்சுட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட பல உலக நாடுகள் தலைவர்கள் இந்த போரை நிறுத்தணும்னு முயற்சி பண்ணா கூட இந்த உக்ரைன் அதிபரோட முயற்சி வந்து எதுவுமே இந்த போரை நிறுத்துவதற்கான முயற்சி அவர் எடுத்தது தெரியல. அதுக்கு நேருக்கு மாறா உக்ரைனை எந்த அளவுக்கு மோசமான பாதை கொண்டு போகணுமோ அந்த பாதை கொண்டு போயிட்டு இருக்காரு. இதுல முக்கியமா நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் பாத்தீங்கன்னா எல்லா நாடுகளும், அதாவது இந்த நேட்டோ நாடுகளுக்கெல்லாம் பகடக்காயா யூஸ் பண்ற ஒரு நாடு உக்ரைன்கிறத உக்ரைன் அதிபர் இன்னமும் புரிஞ்சுக்கலங்கிறதா அவரோட அடுத்தடுத்த நடவடிக்கைகள் காமிச்சிட்டு இருக்குது. அமெரிக்காவோட எதிரி ரஷ்யா, ரஷ்யாவை பழி வாங்குவதற்காக அமெரிக்கா துடிக்குது, இதுக்காக தன்னை பகடக்காயா யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னை வரைக்கும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி புரிஞ்சுக்கிறதாவே தெரியல. மறுபடியும் மறுபடியும் அமெரிக்காவோட பேச்சை கேட்டு தவறுக்கு மேல தவறு செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இது பண்ண பண்ண தன்னோட நாடு அடுத்தடுத்து அடுத்தடுத்து மோசமான நிலைமையில போயிட்டு இருக்கு. அடுத்து ஆட்சி மாற்றம் வரும்போது அங்க உதவிகள் நிறுத்தப்படும் போது உக்ரைனுக்குன்னு சொல்லிட்டு உதவி பண்ண யாருமே இல்லாம இருக்கும்போது இந்த சூழ்நிலையை எதிர்காலத்துல உக்ரைன் எப்படி கையாள போகுது அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வி. தன்னோட நாடு தான் பகடக்காய ஆக்கப்படுறோம், தன்னை யூஸ் பண்றாங்க, தன்னோட நாட்டை தன்னோட பழிவாங்கிறதுக்காக யூஸ் பண்றாங்கிற ஒரு அடிப்படை விஷயம் கூட தெரியாம இந்த போரை மறுபடியும் மறுபடியும் உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போடுற ஒரு நடவடிக்கையை ஜெலன்ஸ்கி இருந்துட்டு இருக்காரு. இதை அவர் புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறமும் இந்த போர் பதட்டத்தை அடுத்த லெவல் கொண்டு போனா வரைபடத்துல பெரும்பங்கு ரஷ்யாவோட ஆப்பிடியில தான் இருக்கும். ஏற்கனவே உக்ரைன்ல பல கிலோமீட்டர் பகுதியை கைப்பற்றி இருக்காங்க ரஷ்ய ராணுவ படையினர். இன்னும் மிச்சம் இருக்கிற பகுதியில அவரை காப்பாற்றணும்னு நினைச்சாருன்னா இந்த மாதிரி அமெரிக்காட்டிலிருந்து உதவிங்கிற பேர்லையும் அமெரிக்கா கிட்ட ஆயுதம் வாங்கி ரஷ்யாவை தாக்கணுங்கிற தப்பான முடிவை நிறுத்திட்டு கரெக்டான முடிவா அமைதியா இந்த பேச்சுவார்த்தை மூலமா ஒரு அமைதியான சூழ்நிலையை உக்ரைன் அதிபர் கையில எடுத்தா மட்டுமே எதிர்காலத்தில் உக்ரைன் நாட்டை காப்பாற்ற முடியுங்கிறதா தெளிவா தெரிஞ்சுக்கிற ஒரு உண்மை. மீண்டும் ஒரு மற்றொரு வீடியோ பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.